ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி மாமா சமையலில் நம்ம வீட்டுக்கு தேவையான கிச்சனுக்கு தேவையான சின்ன சின்ன குறிப்புகள் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மிஸ் பண்ணாமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் மாமா சமையல் சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம வீடுங்களில் இந்த மாதிரி ஸ்வெட்டர் ஜர்கின்லாம் வச்சுருப்போம். இதை எத்தனை தடவை நம்ம மடித்து வச்சாலும் களைஞ்சி களைஞ்சி விழுந்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி இது இந்த மாதிரி நல்லா புசு புசுன்னு இருக்கிறனால இடத்தையுமே நிறைய அடைச்சிக்கிட்டு இருக்கும். ஸோ இடத்தையும் அடைக்காமல் இது களையாமல் எப்படி இதை நீட்டாக மடித்து வைக்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட் இந்த ஜிப்பை லாக் பண்ணிக்கோங்க. பின்னாடி பக்கம் திருப்பிட்டு இந்த ரெண்டு கைகளையும் இந்த மாதிரி மடித்து விட்டுக்கோங்க. இப்போ நான் வீடியோவில் காட்டியிருக்கிற மாதிரி ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி மடித்து விட்டுட்டு அப்படியே ரோல் பண்ணிட்டு வாங்க. கடைசியாக மேலே உள்ள கேப்பை அப்படியே பெரட்டி விட்டுருங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு நீட்டாக மடித்தாச்சுன்னு. இந்த மாதிரி மடித்து வைக்கும்போது நீங்களே களைச்சாதான் இது களையும், அது வரைக்கும் அப்படியே தான் இருக்கும். ஸோ களைஞ்சும் போகாமல் இடத்தையும் ரொம்ப அடைக்காமல் ரொம்ப ஈஸியாக மடித்து வச்சாச்சு. ஸோ இந்த ஸ்வெட்டரையும் நான் அதே மாதிரியே மடித்து காட்டுறேன் பாருங்கள். ஸ்வெட்டரோட பின்னாடி பக்கம் ரெண்டு கையையும் மடிச்சுக்கோங்க. இப்போ இந்த மாதிரி ரெண்டு சைட்லையும் மடித்து விட்டுட்டு அப்படியே ரோல் பண்ணி விடுங்க. ரோல் பண்ணதை அந்த கேப்குள்ளக்க அப்படியே திணிச்சு விட்டுருங்க. அவ்வளோதான். இது ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும், ரொம்ப நீட்டாகவும் இருக்கும். இந்த டிப்ஸ் நம்ம எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்ததாக ஷாம்புலாம் இந்த மாதிரி பாட்டிலில் வாங்கி யூஸ் பண்ணோம்னா ஷேஷேல யூஸ் பண்ணுறதை விட ரொம்ப அதிகமாக செலவழியும். ஸோ இதை ஒரு தடவை ப்ரெஸ் பண்ணாலே ரொம்ப அதிகமாக ஷாம்பு வெளியில் லீக் ஆகும். வீட்டில் சின்ன பசங்கள்லாம் இருந்தாங்கன்னா இதை அமுக்கி அமுக்கி சீக்கிரமாக ஷாம்புலாம் காலி பண்ணிடுவாங்க. அதுக்கு ஒரு சூப்பரான ஐடியா இருக்குது. அதுக்கு இந்த மாதிரி ரெண்டு ரப்பர் பேண்ட் எடுத்துக்கோங்க. ஓகே, இந்த ரப்பர் பேண்டை இந்த மாதிரி இதில் மாட்டி விட்டுருங்க. இப்போ நீங்கள் இதை அழுத்தும் போது கீழே வரைக்குமே இறங்காது. ஸோ ஓகே, பாதி தான் நமக்கு ப்ரெஸ் ஆகும். அதனால் ஷாம்பு அதிகமாக செலவழியாது, ரொம்ப கம்மியான ஷாம்பு தான் செலவழியும். அடுத்ததாக ஜீன்ஸ் பேண்ட்லாம் ஷெல்ஃபில் எத்தனை தடவை மடித்து வச்சாலும் களைஞ்சி களைஞ்சி போகுதுன்னா இந்த மாதிரி களையாமல் மடித்து வைங்க. அதுக்கு பேண்ட்டோட மேல் பாகத்தை இந்த மாதிரி பாதியாக மடிச்சுக்கோங்க. இப்போ கீழ்ப்பாகத்தை மேல் பாகத்துக்குள்ளே இந்த மாதிரி உள்ளே திணிச்சு விட்டுட்டிங்கன்னா பேண்ட் களையவே களையாது.
மடிக்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி எல்லா பேண்ட்டையும் நம்ம நீட்டாக மடித்து வைக்கும்போது கலையாமல் ரொம்ப நீட்டாக இருக்கும். கிஸ்மிஸ் பழம் வாங்கி ஸ்டோர் பண்ணும்போது நீங்கள் வாங்கின அளவை விட கொஞ்சம் பெரிய டப்பாவாக எடுத்துக்கோங்க. சின்ன டப்பாவில் பழத்தெல்லாம் போட்டு நல்லா அழுத்தி அழுத்தி ஸ்டோர் பண்ணி வைக்காதீங்க. அந்த மாதிரி வைக்கும்போது கிஸ்மிஸ் பழம்லாம் கொஞ்ச நாளிலேயே அப்படியே பிசு பிசுத்து ஒரு மாதிரி கட்டி விழுந்த மாதிரி ஆயிரும். இந்த மாதிரி நல்ல ஸ்பேஸ் இருக்கிற மாதிரி ஸ்டோர் பண்ணிக்கோங்க. லாஸ்ட்டாக இது மேலே கொஞ்சமாக கார்ன்ஃப்ளவர் தூவி விட்டுக்கோங்க. ரொம்ப கொஞ்சமாக போட்டாலே போதும், அதிகமாக போட வேண்டாம். இந்த மாதிரி போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்படி செய்யும்போது கிஸ்மிஸ் பழம்லாம் ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் பிசு பிசுன்னு ஆகாமல் இருக்கும். அண்ட் இந்த டப்பாவை நீங்கள் ஃப்ரிட்ஜிலையும் வைக்க வேண்டியதில்லை, வெளியிலையே வச்சிடலாம். ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா ஒரு மாதிரி இந்த கிஸ்மிஸ் பழம்லாம் ஹார்டாயிரும். அடுத்ததாக இந்த செல்லோ டேப் நம்ம யூஸ் பண்ணி முடிச்சுட்டு அப்படியே வச்சுருவோம். ஸோ நெக்ஸ்ட் டைம் எடுத்து அதை உரிக்கிறதுக்கு நம்ம ரொம்ப கஷ்டப்பட வேண்டியது இருக்கும். ஸோ இங்கே பாருங்கள், இது உரிக்கிறதுக்குள்ளேயே பெரும் பாடாயிரும். இதை நம்ம ஈஸியாக உரிக்கிறதுக்கு சிம்பிளான ஒரு ஐடியா இருக்குது. செல்லோ டேப்பை யூஸ் பண்ணி முடிச்சுட்டு அதை அப்படியே ஸ்டிக் பண்ணி வைக்காமல் முடிகிற இடத்துல லாஸ்ட்டாக ஒரு பட்ஸ் அல்லது டூத் பிக்கை இந்த மாதிரி ஒட்டி வச்சுருங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஸ்டிக் பண்ணி வைக்கும்போது நெக்ஸ்ட் டைம் எடுத்து யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும், கஷ்டப்படாமல் உரிச்சிடலாம். அடுத்ததாக புதுசாக வாங்கின பாத்திரத்தில் இந்த மாதிரி ஸ்டிக்கர் ஒட்டி தான் கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த ஸ்டிக்கரை நம்ம சுரண்டி சுரண்டி எடுத்தோம்னா அந்த இடமே அப்படியே ஸ்க்ராட்ச் ஆகி பாழாயிரும். ஸோ அந்த மாதிரி ஆகாமல் இருக்க பாத்திரத்தை ஃபஸ்ட்டு ஹீட் பண்ணிக்கோங்க. ஸோ அந்த சூட்லேயே ஸ்டிக்கரில் உள்ள கம்லாம் மெல்ட் ஆயிரும். இப்போ ஈஸியாக அந்த ஸ்டிக்கரை உரிச்சிங்கன்னா ரொம்ப ஈஸியாக வந்துடும். அடுத்ததாக பால் பட்டோ அல்லது தண்ணி சிந்தியோ அல்லது ஈரக்கையால் எடுத்ததுனாலையோ சில சமயம் நம்ம லைட்ரு ஒர்க் ஆகாமல் இருக்கும். ஸோ நம்ம எவ்வளோ தான் ட்ரை பண்ணி பார்த்தாலும் அது நம்மளால் ஆன் பண்ணவே முடியாது. அதுக்கு ஒரு ஈஸியான வழி இருக்குது. நம்மளோட லைட்டரை ஒரு 10-15 நிமிஷம் நல்லா வெயிலில் வச்சு காய விட்டுருங்க. இப்போ எடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி பாருங்கள், ரொம்ப ஈஸியாக பற்ற வச்சிரும். நம்ம டென்ஷன் ஆகாமல் நம்ம வேலையை முடிச்சிடலாம். அதான் எதையுமே ஸ்மூத்தாகவே கட் பண்ணவே மாட்டேங்குது, சிசரோட பிளேடில் ஷார்ப்னஸ் குறைஞ்சி போயிருச்சு அப்படிங்கிறவங்க இந்த ஒரு சிம்பிளான டிப்ஸை ஃபாலோ பண்ணி இந்த சிசரை புதுசு மாதிரியே நல்லா ஷார்ப்பாக்க முடியும். அதுக்கு நம்ம வீட்டில் வேஸ்ட்டாக தூக்கி போடுற இந்த மாத்திரையோட அட்டை தான் எடுத்திருக்கேன். இந்த அட்டையை இனிமேல் வேஸ்ட்டாக தூக்கி போட்டுறாதீங்க. இந்த மாதிரி மொட்டையான உங்கள் சிசரை வச்சு இந்த மாத்திரையோட அட்டைகள்லாம் சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. எந்த அளவுக்கு சின்னதாக கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு இதை நல்லா கட் பண்ணி விடுங்க.
இந்த மாதிரி கட் பண்ணும்போது உங்களுடைய சிசரோட பிளேட்லாம் நல்ல ஷார்ப்னஸ் ஆயிரும். இந்த மாதிரி செஞ்சுட்டு நீங்கள் கட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு நல்ல வித்தியாசம் தெரியும். இது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்ததாக இந்த மாதிரி கட் பண்ணி போட்ட மாத்திரையோட அட்டையை அப்படியே குப்பையில் போட்டுறாதீங்க. இதை சூப்பரான ஒரு க்ளீனிங் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ பாருங்கள், இந்த அளவுக்கு கருத்து போன என்னோட வெள்ளி கொலுசு எடுத்திருக்கேன். இந்த கொலுசை இந்த மாத்திரையோட அட்டை வச்சே நல்ல பளபளன்னு பாலிஷ் பண்ண முடியும். ஒரு பவுலில் இந்த கொலுசு எடுத்து போட்டுருங்க. இதோடையே நம்ம கட் பண்ணி போட்ட மாத்திரையோட அட்டையும் போட்டுக்கோங்க. இப்போ இதில் நல்ல சூடான தண்ணி ஊற்றிக்கோங்க. இதோட கொஞ்சமாக பேக்கிங் சோடா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 15-20 நிமிஷம் போல் ஊற விட்டுருங்க. ஸோ பாருங்கள், நான் ஒன்றுமே செய்யலை, அதை தேய்ச்சி கூட விடலை. எந்த அளவுக்கு கொலுசுலேருந்து அழுக்கெல்லாம் வெளியாக இருக்குன்னு பாருங்கள். இப்போ ஒரு ப்ரஷ் வச்சு லேசாக நீங்கள் தேய்ச்சி விட்டாலே போதும். ஸோ ரொம்ப அழுத்தம் கொடுத்து தேய்க்கணும்னு வேண்டியதில்லை. நீங்கள் லேசாக தேய்ச்சாலே உங்கள் கொலுசு நல்லா பாலிஷ் பண்ண மாதிரி பளபளன்னு ஆயிரும். ஸோ எல்லா இடத்துலையும் இந்த ப்ரஷ் வச்சு நல்லா தேய்ச்சி விடுங்க. இப்போ நான் உங்களுக்கு தேய்ச்சிட்டு காட்டுறேன் பாருங்கள். ஸோ பாருங்கள் எந்த அளவுக்கு உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியுதுன்னு. ஸோ உங்களுக்கு அந்த தண்ணியை பார்க்கும்போதே தெரியும் கொலுசில் உள்ள கருப்பு ஃபுல்லாமே இந்த தண்ணியில் இறங்கிருச்சு. இப்போ இந்த தண்ணியை கீழே ஊற்றிட்டு இந்த கொலுசை வேறு ஒரு தண்ணியில் நல்லா அலசி எடுத்துடலாம். அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப கஷ்டப்படாமல் ரொம்ப ரொம்ப சிம்பிளான வேஸ்ட்டாக போகிற இன்க்ரீடியன்ட் வச்சே நம்மளுடைய கொலுசை சூப்பராக புதுசு மாதிரி மாற்றியாச்சு. இனிமேல் இந்த டிப்ஸ் ஃபாலோ பண்ணி நீங்களும் உங்கள் கொலுசை புதுசு மாதிரி மாற்றிடுங்க. திக்கான தேங்காய் பால், நெய், முட்டை சேர்த்து செய்யப்படுற ஒரு பாரம்பரியமான இனிப்பு. வீட்டிலையே ரொம்பவே பக்குவமாக செய்யப்படுற ஓட்டு மாவு. இது ரொம்ப ரொம்ப சுவையானதாகவும் இருக்கும், சத்தானதும் கூட. சின்ன குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் இன்னும் இதை டேஸ்ட் பண்ணதில்லை அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க. நம்ம வீட்டில் குழந்தைங்கள்லாம் பிஸ்கெட் சாப்பிட்டுட்டு அப்படியே அந்த பாக்கெட்டை ஓப்பன் பண்ணி போட்டுருவாங்க. இந்த மாதிரி போடும்போது பிஸ்கெட்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே பதுத்து போன மாதிரி ஆயிரும். ஸோ மறுபடியும் அந்த பிஸ்கெட்டை சாப்பிட மாட்டாங்க, வேஸ்ட்டாக கீழே தான் தூக்கி போடுற மாதிரி இருக்கும். இனிமே அதை கீழே தூக்கி போடாதீங்க. இந்த பிஸ்கெட்டை நல்லா கிறிஸ்பி ஆகிறதுக்கு ஒரு சூப்பரான ஐடியா இருக்குது.
தோசை தவாவை நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. இப்போ சூடான தோசை தவாவில் இந்த பிஸ்கெட்லாம் போட்டு வச்சுருங்க. ஒரு 5 நிமிஷத்துக்கு இது அப்படியே இருக்கட்டும். 5 மினிட்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா இது நல்லா கிறிஸ்பி ஆயிரும். ஸோ பாருங்கள், பிஸ்கெட்லாம் நல்லா பழைய மாதிரியே மொறு மொறுன்னு ஆயிருச்சு. இப்போ இதை நீங்கள் சாப்பிட்றதுக்கு யூஸ் பண்ணிக்கிறலாம். அடுத்ததாக நம்ம வீட்டில் அவல் வாங்கி ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது கொஞ்ச நாளையிலேயே அதில் குட்டி குட்டியாக எறும்பு சைஸில் வெள்ளையான பூச்சி மாதிரி வந்துடும். இந்த மாதிரி வராமல் அவலை ரொம்ப நாளைக்கு எப்படி ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். அவல் வாங்கிட்டு வந்ததுமே இதை வெறும் வாணலியில் போட்டு அவல் நல்லா சூடாகிற அளவுக்கு வறுத்துக்கோங்க. நல்லா சூடாகிற அளவுக்கு வறுத்துட்டு இதை கம்ப்ளீட்டாக ஆற விட்டுருங்க. ஆறுனதும் இதை ஒரு பாக்ஸில் போட்டுக்கரலாம். இதோடையே ஒரு காஞ்ச மிளகாயும் போட்டு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி போட்டு வைக்கும்போது அவல் ரொம்ப நாள் ஆனால் கூட எந்தவித பூச்சும் வராமல் நல்லா ஃப்ரெஷ்ஷாக சுத்தமாகவே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக வேர்க்கடலை சட்னி அல்லது வீட்டிலையே பீனட் பட்டர் செய்ய போகிறோம் அல்லது வேறு வேறு ரெசிபீஸ்க்கெலாம் நிலக்கடலை யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா அதோட தோலெல்லாம் எடுத்துகிட்டு தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். இந்த மாதிரி வேர்க்கடலையோட தோலெல்லாம் எடுக்கும்போது வீடு ஃபுல்லாக பறந்து அப்படியே குப்பையாயிரும். ஸோ அந்த மாதிரி ஆகாமல் ஒரு பிளேட்டுக்குள்ளேயே அதோடைய தொலியெல்லாம் அடங்கிரும். இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா. நீங்கள் இன்னுமே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே வரும். வேர்க்கடலையை ஃபஸ்ட்டு அதோடைய தொலியெல்லாம் இந்த மாதிரி நல்லா கசக்கி விட்டு உதிர்த்துக்கோங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு ஜல்லடை கரண்டி எடுத்துக்கோங்க. அதில் நல்லா இப்படி ஜலிச்சு எடுத்துட்டிங்கன்னா தொலி தனியாக கடலை தனியாக பிரிஞ்சு வந்துடும். இப்போ இதை அப்படியே ஒரு பாட்டிலில் போட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம வச்சுருக்கும் போது சட்னி செய்கிறதுக்கோ அல்லது வேறு ஏதோ ரெசிபி செய்கிறதுக்கோ ரொம்ப ஈஸியாக அப்படியே எடுத்து யூஸ் பண்ணிக்கிறலாம். அல்லது நம்ம ஸ்நாக்ஸாக சாப்பிடணும்னாலும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
முந்திரி பருப்பு நம்ம எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இது வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சோம்னா புதுசாக இருக்கும்போது நல்ல கிறிஸ்பியாக இருக்கும். பாட்டிலை ஓப்பன் பண்ணி எடுக்க எடுக்க அதோட கிறிஸ்பினஸ்லாம் குறைஞ்சி பதத்து போன மாதிரி ஆகிரும். அந்த மாதிரி ஆகாமல் இருக்க முந்திரி பருப்பை இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வைங்க. ஒரு கிளாஸ் ஜார் எடுத்துக்கோங்க. இதில் ஒரு டிஷ்யூ பேப்பரை இந்த மாதிரி மடித்து கீழே வச்சுருங்க. இப்போ இதுக்கு மேலே முந்திரி பருப்பு எல்லாத்தையும் போட்டு வச்சுக்கோங்க. கூடவே ஒரு 4-5 கிராம்பு போட்டுக்கோங்க.
இந்த மாதிரி போடும்போது முந்திரி பருப்பு ரொம்ப நாள் ஆனால் கூட பதுத்து போகாமல் இருக்கும். அதே சமயத்தில் நம்ம கூடவே கிராம்பும் போட்டு வச்சுருக்கிறனால முந்திரி பருப்பில் எறும்பு வைக்கிறதுக்கோ புழு வைக்கிறதுக்கோ வாய்ப்பில்லை. அடுத்ததாக உருளைக்கிழங்கு வாங்கி கொஞ்ச நாள் அப்படியே வச்சுருந்தோம்னா அதில் வேர் முளைச்சிரும். ஸோ ரொம்ப நாளைக்கு உருளைக்கிழங்கை எப்படி ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். எப்போவுமே உருளைக்கிழங்கை ஃப்ரிட்ஜில் வைக்காதீங்க, வெளியில தான் வைக்கணும். அதே மாதிரி உருளைக்கிழங்கோட வெங்காயத்தையும் சேர்த்து வைக்காதீங்க. வெங்காயத்தோட உருளைக்கிழங்கு சேர்த்து வைக்கும்போது வேகமாக வேர் முளைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம ஆல்ரெடி வீட்டில் பூண்டு உரிச்ச தோல் வச்சுருப்போம். அந்த தோல் எல்லாத்தையும் வேஸ்ட்டாக கீழே போடாதீங்க. அந்த தோலை உருளைக்கிழங்கு வச்சுருக்கிற பாஸ்கெட்டில் இந்த மாதிரி போட்டு வைக்கும்போது உருளைக்கிழங்கு ரொம்ப நாள் ஆனால் கூட வேர் முளைக்காமல் இருக்கும். இந்த டிப்ஸ் உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்ததாக நம்ம இந்த மாதிரியான டிரான்ஸ்பரண்ட் மிக்சி ஜார் யூஸ் பண்ணுவோம். இந்த மிக்சி ஜார்லாம் புதுசாக இருக்கும்போது நல்ல கண்ணாடி மாதிரி பளபளன்னு இருக்கும். அதுவே யூஸ் பண்ண யூஸ் பண்ண அதோடைய கலரெல்லாம் டிம் ஆகி ஒரு மாதிரி மங்குன மாதிரி இருக்கும். இதை எப்படி நல்ல பளபளன்னு ஆக்குறதுன்னு பார்க்கலாம். ஒரு பிளேட்டில் ஒரு ஸ்பூன் உப்பு எடுத்துக்கோங்க. கூடவே டிஷ்வாஷ் லிக்விட் எடுத்துக்கோங்க. இந்த ரெண்டுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு ஸ்க்ரப்பர் வச்சு இந்த ஜார் ஃபுல்லாக நல்லா தேய்ச்சி விடுங்க. ஸோ உள்பக்கம் வெளிப்பக்கம் இந்த மாதிரி எல்லா பக்கமும் இதை நல்லா தேய்ச்சி விடுங்க. இந்த மாதிரி நல்லா தேய்ச்சிட்டு இதை clean பண்ணி எடுத்துட்டோம்னா ஜார் பாருங்க நல்லா புதுசு மாதிரியே பளபளன்னு கண்ணாடி மாதிரி ஆகிரும்.
அடுத்ததாக விரிசல் விழுந்த கரை பிடிச்ச பழைய செராமிக் கப்லாம் நம்ம யூஸ் பண்ண மாட்டோம், வேஸ்ட்டாக கீழே தான் தூக்கி போடுவோம். அந்த மாதிரி பழைய செராமிக் கப்ஸ்லாம் வெளியில் பார்க்குறதுக்கு அழகாக தான் இருக்கும், உள்ளே தான் டேமேஜ் ஆகிருக்கும். அதை நம்ம டீ கப்பாக யூஸ் பண்ணலனாலும் இந்த மாதிரி ஆர்கனைசராக யூஸ் பண்ணிக்கிறலாம். சின்ன கப்பாக இருந்துச்சுன்னா அதில் கிச்சனில் உள்ள சின்ன சின்ன திங்ஸ்லாம் போட்டு வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கிறலாம். இந்த மாதிரி குக்கர் விசில்லாம் அதில் போட்டு வச்சுக்கிறலாம். ஸோ அங்கங்கே வச்சோம்னா நம்ம சமைக்கும்போது குக்கர் விசிலெல்லாம் எங்கே வச்சோன்னு தேடிக்கிட்டு இருப்போம். இந்த மாதிரி ஒரு கப்பில் போட்டு ஒரு இடத்துல வச்சிட்டோம்னா ஸோ நம்ம வச்ச இடத்துலையே குக்கர் விசில்லாம் இருக்கும், நம்ம எங்கன்னு தேட வேண்டியதில்லை. அதே மாதிரி சின்ன சின்ன ஸ்பூன்ஸையும் இந்த மாதிரி மக்கில் போட்டு ஒரே ஒரே இடத்துல நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா நம்ம எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும், பார்க்குறதுக்கும் நீட்டாக இருக்கும். இதுக்காக தனியாக ஒரு ஆர்கனைசர் நம்ம வாங்க வேண்டியதில்லை. அடுத்ததான் நம்ம கிச்சனில் இந்த மாதிரி பெரிய நீளமான கரண்டிகள்லாம் வச்சுருப்போம். இந்த கரண்டிகள்லாம் நம்ம கிச்சனில் ஏதாவது ஒரு மூலையில் தான் போட்டு வச்சுருப்போம். இந்த மாதிரி பொருட்களெல்லாம் அங்கங்கே போட்டு வைக்கும்போது கிச்சன் அந்தளவுக்கு நீட்டாகவே இருக்காது. அண்ட் தேவைக்குன்னு அந்த பொருளை தேடும்போது நம்ம கைக்கு கிடைக்கவே கிடைக்காது. ஒவ்வொரு பொருளையும் நம்ம தேடிக்கிட்டே தான் இருப்போம்.
இதுக்கு வேஸ்ட்டாக தூக்கி போடுற இந்த மாதிரி சாக்லேட் டப்பா அல்லது ஹார்லிக்ஸ் டப்பா அல்லது பூஸ்ட் டப்பா இந்த மாதிரி நீளமாக இருக்கிற மாதிரியான ஒரு டப்பா எடுத்துக்கோங்க. அதுக்குள்ளே இந்த நீல கரண்டிகள்லாம் போட்டுட்டு உங்கள் கிச்சனில் ஏதாவது ஒரு கார்னராக பார்த்து செட் பண்ணி வச்சுருங்க. இந்த மாதிரி நீங்கள் வைக்கும்போது இந்த நீளமான கரண்டிகள் எல்லாமே ஒரே இடத்துல உங்களுக்கு ஸ்டோர் ஆயிரும். எடுத்து வைக்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி எல்லாத்தையும் ஆர்கனைஸ் பண்ணி வைக்கும்போது உங்கள் கிச்சன் ரொம்ப நீட்டாகவும் இருக்கும். இது யூஸ் அண்ட் த்ரோ டப்பா தான். இது ஒரு வேளை பிஞ்சு போச்சுன்னா கூட இதை தூக்கி போட்டுட்டு நம்ம வேற ஒரு டப்பா இதுக்கு பதில் வச்சுக்கிறலாம். இதுக்காக நம்ம தனியாக செலவு பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. பட் நம்ம கிச்சனும் நீட்டாக மெயின்டைன் ஆகும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக நிறைய தேங்காய் வாங்கி ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வைங்க. தேங்காவோட குடும்பி பகுதி மேல் நோக்கி இருக்கிற மாதிரி தேங்காயை ஸ்டோர் பண்ணுங்க. இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது தேங்காய் ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் இருக்கும். அதே நேரத்தில் வெயிட்டான தேங்காவெல்லாம் அடியில் வச்சுருங்க. அதை கொஞ்சம் நிதானமாக யூஸ் பண்ணிக்கிறலாம். ஏன்னா அந்த தேங்காயில் தண்ணி நிறையா இருக்கும். வெயிட் கம்மியாக இருக்கிற தேங்காயை ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணுங்கள். அந்த தேங்காயில் தான் தண்ணி கம்மியாக இருக்கும், சீக்கிரமாக கெட்டு போயிடும். அடுத்ததாக ஹாஃப் பாயில் போடும்போது ஒரு சவாலான விஷயமே அந்த மஞ்சள் கரு உடையாமல் எடுக்கிறது தான். அப்படி மஞ்சள் கரு உடஞ்சிருச்சுன்னா ஹாஃப் பாயில் பிடிக்கிறவங்களுக்கு கூட பிடிக்காமல் போயிடும். ஸோ எப்போவுமே மஞ்சள் கரு உடையாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி தவாவில் முட்டையை உடச்சி ஊற்றிட்டு சால்ட் அண்ட் பெப்பர்லாம் போட்டுட்டு ஒரு 10 செகண்ட் மூடி போட்டு மூடி வச்சுருங்க. இப்போ மூடியை ஓப்பன் பண்ணிவிட்டு அந்த முட்டையை எடுக்கும்போது மஞ்சள் கரு உடையவே உடையாது. இந்த டிப் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக டிவி ஸ்க்ரீன் துடைக்காமல் அப்படியே டஸ்ட்டு படிஞ்சு போய் கொஞ்சம் பிளர்ராக இருக்கும். அந்த மாதிரி தூசி படிஞ்ச டிவியை clean பண்ணுறதுக்கு பளபளன்னு ஆக்குறதுக்கு டூத் பேஸ்ட் போதும். நீங்கள் யூஸ் பண்ணுற எந்த டூத் பேஸ்ட்னாலும் எடுத்துக்கோங்க. டிவி ஃபுல்லாக லைட்டாக இந்த மாதிரி அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதை ஒரு வெட் டிஷ்யூ அல்லது நார்மல் டிஷ்யூவில் லைட்டாக தண்ணி முக்கி ஃபுல்லாமே நல்லா தொடச்சிட்டிங்கன்னா நல்லா க்ளீனாக பள பளன்னு ஆயிரும்.
மீதமான இட்லியை வீணாக்காமல் அதை வச்சு சிம்பிளான ஒரு ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்காக நான் மீதமான இட்லி எடுத்துருக்கிறேன். அது எல்லாத்தையும் கை வச்சு நல்லா உதுத்து போட்டு வச்சுக்கலாம். ஸோ எல்லாத்தையும் உதுத்தாச்சு, இது இருக்கட்டும். அடுத்ததாக கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் இதோட ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். இது பொரிஞ்சதும் இதோட காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதோட பொடியாக கட் பண்ண வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிடலாம்.
ரொம்ப ரொம்ப சிம்பிளான ரெசிபி, நீங்கள் டக்குன்னு ரெடி பண்ணிடலாம். இப்போ வெங்காயம் வதங்கிருச்சு. இதோட ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இப்போ கடைசியாக நாம் உதுத்து வச்ச இட்லியை இதோடு சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அவ்வளோதான், ரொம்ப ரொம்ப ஈஸியாக இட்லி உப்புமா ப்ரிப்பேர் பண்ணியாச்சு. இப்போ இதை சூடாக பரிமாறிடலாம். ஸோ ரொம்ப ரொம்ப ஈஸியான ரெசிபி, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மறக்காமல் மம்மா சமையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாம் அடுத்து ஒரு வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.